இது ஒரு கேம் தான்.
நான் கேட்கறேன், எப்படி போடுவ?
வந்து வழியே தான் போவான். அதுக்கு நான் போய் சுற்றிக்கு நான் வர முடியும்?
கடை வாங்கினிய எம்மாண்டா வாங்கின உன் தாலி அறக்கோ உன்னை வாரி போய் பொதிக்கோ.
மோ சத்தியமாக சொல்கிறமா, நான் நாய் குட்டியா நான் வாரி போய் போதிக்கிறதுக்கா?
எவ்வளோ வாங்கினடா?
என்னம்மா பேச உண்மையில சொல்கிறேன், அவன் துட்டவே நான் கடை வாங்கலாமா?
வேற
என் பெரிய பொண்ணு கல்யாணத்து வச்சாங்க. என் பெரிய என்ன தெரியுமா, மோட்டர் போய் வாங்கி தரணுமா?
ஆ ஆ முடியாது.
1 லட்ச ரூபாய் என் வீட்டுக்குதா? ஏடிஎம்ல போனால் ஒரு 2000 ரூபாய் அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தை தான் கடன் ஊற்ற கம்மியாட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
ஏப்பா புது கடை கந்து தந்து வச்சுக்கிறேன், வாங்க வாங்க டூ வீலர் தந்து வச்சுக்கிறேன், 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கன்னா.
நல்ல யோசனை.
சரி பரவாயில்ல புது கடை தானே, 2000 ரூபாய் கொடுத்து வண்டி எடுத்துன்னு வந்தேன்.
ஆ ஆ
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போய் முழுவா மாறி போச்சு, அதுவும் குழந்தை போந்துச்சு. இது வரையும் 12 மாதம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுன்னு கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணம் கட்டணும்ல.
கரெக்டு, அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், மாசமா நான் கட்டு மாசமா நான் கட்டுன்னு.
சரி.
இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னுமே மாசம் ஆகலை, நான் அப்படி கட்டுவேன் சொல்லு? அவன் மாசமானா கட்ட சொன்னா மாசம் ஆகலை, நான் அப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டே புறம்போக்கு, மாசமானா மாசம் ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க. ஆமா.
ஒன்னாம் தேதி ஆட மண்டில 1ஆம் தேதி கட்ட சொன்னா கட்டிடுமா?
ஆ
செயல கலைக்கிறியா? மாசமானா கட்டு, மாசமான கட்ட போறான் உக்கார போய் உங்க வயால அனுப்புறான், மாசம் ஆகிட்டு கட்டுறேன்.
ஆயாவியா?
ஆமா, ஒரு வருஷம் எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட அவங்க வாயால ஊட்டி போக மாட்டேன்.
12 மாசம்.
என்ன பேச பேச?
நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நினைச்சா கூட ரெண்டு சாலை ஓட்டுவேன்.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட ஓட்டுவ?
மோ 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 மோ
டேய் என்னடா நீ என்னதான் நினைச்சுன்னு இருக்கிற? சாலை ஓட்டுவன்ற
மோ கலக்கா கோழி சொன்னம்மா. மோ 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 போடாதா.
ஓட்டுவ போறம்போ.
இன்னும் ரெடி அடி.
ஏன்
இல்லை நான் ஒன்று பார்த்தேன், நீ அடி.
என்னடா பார்த்த?
மோ சொல்றது யார் அடிமா? நீ அடியா அடியா அடியா. மோ இதுக்கு தான் உன்னை அடிக்க சொன்னேன்.
என்ன? ஏன்
நீ அடிக்க சொல்லி என் பொண்டாட்டி மாரி ஏக்குற நீ அப்படியே ஏக்குறமா. சூப்பரு அவட்ட அடிப்பா என் பொண்டாட்டி கூட.
டேய் மரியாதை கெடுத்துக்குவ.
ஐயோ நீ கையா சொல்லி என் கூத்தியார் மாரிக்கிற நீ.
என்னடி இதெல்லாம் தலையே
ஐயோ தலையா சொல்லி என் கொஞ்சம் மாரி இருக்கிற. அந்த பிரம்ம தூங்கிறாங்க அங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்து.
உனக்கு இந்த ஜாட்டிலாம் செட் ஆகாது.
ஐயோ சொல்ல என் மாமியார் மாரிக்கிற நீ. சூப்பர் அப்படியே இருக்கிற.
மாமியா குனிவாடா, மாமியா குனி.
இப்போதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி போயிருக்கிறேன்.
ஏ போடா டே.
அந்த பெருமை என்னன்னு தெரியல, தூங்கினா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பறிச்சுட்டு இருக்கிறான்.
ஆ ஆ
எனக்குன்னே படுத்திருக்கிறார். அப்பா
நான் கேட்குறேன், இன்னொருத்தர் மொண்டாட்டி இன்னொருத்தர் லவ் பண்றதா பார்த்து கிடப்பீங்களா?
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான் விரும்பி சாப்பிடலாம்.
ஆ
அம்மா ஒன்று கேட்டா தப்பா நினைக்க மாட்டேன்.
என்ன எல்லாம் கேட்டேன், இன்னும் நான் என்ன கேட்க போறேன்?
இல்லை நீ ஜிம்முக்கு நின்று போறியா?
ஆஹா
இல்லை அதனால மாதிரி இருக்கிறியாம்மா, நல்லா இடுப்பாக இருக்கிறியாம்மா. நான் கூட எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறேன், வரமாட்டேன். ஒன்று தான் வந்து
என்ன வரணுன்ற? ஏய்
ஐயோ
ஓ
ஐயோ ஆமா.
நான் சொல்றது செய்ய உனக்கு வரும். நான் ஒரு ஊசி வாங்கி தரேன், அது ரெகுலராக கண்டினியூ பண்ணு.
ஆ ஊசி ஆ அது போட்டா வருதா?
ஆ மாத்திரையும் கொடுப்பாங்க, அதை போடு, நல்லா வரும்.
அட பாய், ஊசி நான் இந்த பஸ் வந்து அட பாய்ங்களா தெரிஞ்சிருந்தா 10 ஊசி வாங்கி வச்சிருந்துவேன்.
ஏய் ஏய்
என்ன நீ என்ன விதவியா?
ஏன்
வெள்ளை சேலை, வெள்ளை பாவாடை, வெள்ளை ஜாக்கெட்டு
டே புறம்போக்கு ஸ்டோன் இருக்குல்ல, அதனால ஒயிட் போடு.
சோனுக்கு இருந்தாக்கா ஓ இது ஒன்று வந்து அது மாற்றிட்டு எல்லாத்தையும்.
ஆமா.
ஆமாம் தாலியாக இருக்க.
ஏ
ஆ அது சும்மா பேசணும்.
என்னடா அக்கா வந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பாக்கு.
என்னடா
ஆ நீ மட்டும் சொல்கிற அக்கா வந்துக்குன்னா அவள் தான் டப்பாக்கு டப்பாக்கு. அக்கா அக்கா வாய் அடிக்கிட்டு மறுபடி.
சரி போனதெல்லாம் போட்டு இதுக்கப்புறம் தேவையில்லாத வார்த்தைலாம் பேசாத.
ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
நல்லதோ கெட்டதோ ஒரு பெரியவங்க சின்னவங்க மரியாதை கொடு.
அகர முதல எழுத்தெல்லாம் அரிய வைத்தா தேவி.
ஐயோ தேவையில்லடா.
அது பகவன் முதலே என்று எழுதி வை.
ஏய் நான் ஒன்று போட்டேன், போட்டுக்கலாம் போடா. தேவியா போனதெல்லாம் போட்டு தேவையில்லாதெல்லாம் பேசாத.
ஏ தெரியா?
யார் அவன் என்ன பண்ணிக்கிறாங்க?
ஐயோ அம்மா அம்மா ஐயோ அம்மா அம்மா அவன் கண்டு மாட்டாம்மா. ஏய் இவனுங்களால நான் பெரிய அவசப்பட்டனே, அசிங்கப்பட்டனே ஒரு ஊர்ல.
ஐயோ அம்மா அந்த கதையை எடுத்துன்னு வராண்டி இப்போ.
ஆமா ஞாபகங்குதா ஞாபகங்குதா?
ஆ அது என்ன ஊர் தெரியுமா?
ஊர்
அப்பா அது என்ன ஊருப்பா?
சிந்தகொண்டூர் காட்பாடி.
ஆ காட்பாடி பக்கத்துல.
ஏதோ ஒரு ஊர். அதுவும் புரட்டாசி மாதம் நாடகம் வச்சுட்டாங்க. நாடகம் வச்சு போய் சாப்பாட்டுக்கு உக்காடுறோம். கறி எடுத்துன்னு வந்துட்டாங்க, சிக்கனு வச்சுன்னு வராங்க. முதல் இலை எனக்கு வேணாம், ரெண்டாவது இலை எனக்கு வேணாம், மூணாவது இலை எனக்கு வேணாம். அவர் மூஞ்சி பார்க்க முடியல. 4 கிலோ கறி எடுத்து ஆக்கிறேன். எல்லாரும் வேணாம் வேணான்னு சொல்லின்னு வரேன். மூஞ்சி பார்க்க முடியல, சிங்கம் மாரி மாறிக்கினே வருது. கடைசியில் என் இலை என் மூஞ்சாண்ட வந்து ஒரு மூஞ்சி பார்க்க முடியல, இப்படி இப்படி பார்க்குறாரு. சரி வேணான்னு சொன்னால் அடிச்சுடுவார் பழகுது அப்படின்னு வெய்ப்பா நம்பர் அரை கிலோ கறி அப்படியே கொட்டார். கொட்டிட்டு போயிட்டாரா, அங்கே தான் நின்றுங்கிறாரு. சாப்பாடு போட்டாங்க, சாப்பிட்டுக்கினே இருக்கிறேன். என்னால் சாப்பிட முடியல. 5 இது சாப்பிட்டோம்னா 5 பீஸு, இன்னும் நிறைய இருக்குது. அப்படியே மடிச்சிடலான்னு பார்த்தா அவரு முறைச்சி முறைச்சி பார்க்குறாரு. இல்லைன்னா அடிச்சுடுவார் பழகுது. சரி நெட்டு முட்டி அப்படியே சாப்பிட்டேன். சாப்பிட்டுக்கிட்டு நல்லா வந்து பத்து தூங்கி ஏந்துட்டு அப்படியே நாடகம் போயிங்குது. திடீர்னு கலக்கிச்சு. நல்லா மிளகு போட்டுக்கிறாங்க பழகுது. கலக்கிச்சுன்னா சிரிக்காத நீ. கலக்கிச்சு. கேணி காட்டில் போய் உக்காரேன். எனக்கு இருட்டுனா கொஞ்சம் பயம். எப்படியோ ஒன்று வருது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துட்டு இப்படி இப்படி பார்த்துங்கிற இருட்டில் பயமாகுது எனக்கு. அது படபடான்னு போயிங்குது அது பாட்டுக்குன்னு. அங்கே தான் பக்கத்தில் ஒரு பையன் கேம் ஆடிங்கிறான் பழுகுது. எனக்கு தெரியாது. அவன் சும்மா இருக்கிறதா ஓடுறா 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 ஓடுறான் நம்பர். அட்டாட்டா எவனோ நம்மளை ஓட சொல்கிறான்னு எழுந்து ஓடுறானா பாட்டுன்னு வரப்பில்ல ஓடுற மாதிரி ஆத்தாடு வந்தானா புட்டா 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 புட்றான் நம்ம. அவ்வளோதான் 4-5 வரப்போ தாண்டி போய் கீழே வீழ்ந்தேன். வீந்துட்டு சும்மா இருந்தானா எழுந்து பார்த்து சுர்றா சுடுறானா. அப்புறம் என்னடா சுர்றா சுடுறான்னு திரும்பி பார்த்தா ஒருத்த கேம் ஆடிங்க. என்ன தலையெழுத்து. அதை பார்த்துட்டு வந்தேன். அது போல தான் இவனுங்க ஆடிங்கிறான்னு பாரு, நிமிந்து பார்க்குறானா பாரு.
இவனால நிறைய பிரச்சனை வந்துச்சு. ஆமா, அவன் அடங்க மாட்டான் அவன்.
இல்ல இதுல ஒரு உண்மையை அவன் பொய் சொல்லிட்டான்.
மோ மோ
ஏய் இவ்வளவு தூரம் சொன்னல இருடா.
மோ
ஏய் அர்ரா டாபரு.
தேவடியா
இப்ப யாருங்க? What is this?
எல்லாருமே மாமா தானே
எல்லாருக்குமே மாமாவா?
கொடுக்காது.
ஓ வண்டி ஓட்டுறா டிரைவரா? அதான பார்த்தேன்.
அம்மா நீ வண்டி தான் ஓட்டுவ, எங்க அம்மா கீர் நல்லா போடும்.
ஏய் தொடப்ப கடை முறிஞ்சுக்கோ.
என்னம்மா உண்மைதானே சொன்னேன்.
ஆமா என்னன்னா ஆக்சுவலி போனா நான் அப்படியே வந்துட்டான் உள்ள. இந்த வாஷிங்லாம் கிடையாது, அப்படியே வந்துச்சு, சனி முடிச்சுது.
ஓய்வு இருக்குது.
சரிடா இதெல்லாம் விடு. ஏ டாபரு,
தேவடியா ஓ கம்முனுமா, நீ தானே சொல்றா. டாபர் டாபர் நான் டாபர் நானா?
அது டாபர்னா அது ஒரு செல்லமா கூப்பிடுறது.
அதெல்லாம் கிடையாது. டாபர்னா என்ன மீனிங்கு?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்போ இது ஆ அப்போ நீ தேவடியா டாபர் கணக்கு சரியா போச்சு விடு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
நான் 100 ரூபாக்குதா தம்னு அப்புறம் சொல்கிறேன்.
யார? சரி போனதுல போகட்டும்.
ஆ டேய் டேய் போனா
ஏய் சுத்தமான அவங்காரம் வந்து ஆளி இறக்கும்.
போயிட்டேனா?
அவன் அவன் சிரிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் நடந்துக்கிற.
நோ போயிட்டேனா?
போயிட்டாருப்பா.
யாரு
யாருன்னு தெரியல. அவன் வேண்டியடா டெட் பாடி மூஞ்சி. எவன்
யார் போனதா?
தம்பி அதோ போயிட்டார்.
இது எந்த தம்பின்னு கலருது பாரு. போனதெல்லாம் போகட்டும்.
ஆ நீ தான் சாரி நாட்டு மகாராணி.
நான் யாரு? ஏய் என் நாட்டுக்கு மகாராணி.
ஆமா.
என் கணவருக்கு நான் எத்தனை தாரம்?
எங்க அம்மா ரெண்டாம் தாரம் செப்புனி.
செப்பனியா?
ஆமா, இந்த வேனுக்கு இப்ப டயர் வச்சு இன்னும் டயர் மாட்டாங்களே, அது செப்புனி.
அது வேற நான் வேற.
இல்ல ரெண்டும் ஒண்ணு தான். அது டீசல் போறாங்க, ஒன்று சாப்பாடு போறாங்க, அது புகை விட்டு கிடக்கு.
எப்படி ஒண்ணு? நானா? என் கணவர் நான் இரண்டாம் தாரமா மனம் முடிச்ச காரணம் தெரியுமா?
ஏன்னு தெரியாது.
முதல் தரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அந்த தேவடியா செத்து சிவலோகம் போனாலும் இல்லையோ, அந்த என் சக்காதார் பெத்த பொண்ணை வளர்ப்பதற்காக என் கணவர் எனக்கு இரண்டாம் தரமா மனம் முடிச்சாரு.
ஆ ஆ தெய்வமாக்கி விட்டார்கள். ஆ ஆ ஐயோ.
ஆமா அந்த என் சக்காதார் பெத்த பொண்ணு எங்க?
ஆ மோ போமா பால இதுதான் என்ன கூப்பிட்டு அடிச்சிங்கிறியா?
ஏன் என்ன வேற
அவளை பத்தி கேட்காத. நாட்டு மகளாம் காரி முயிறாங்க.
என்னவா
இந்த தெவடியா வளர்ப்பு சரியில்லை, அந்த போட்டு பொல்லே மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவனு காரி முயிறாங்கம்மா.
அப்படி என்ன பண்ற?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒன்றே குளிக்கிறாமா. அம்மாம் சோப்பு இந்த சோப்பெல்லாம் போட்டு நல்லா குளிச்சு விட்டு மொம்பு தள்ளி வச்சுன்னு மாடி மேலே போய் நின்னுக்கிறான்.
ம்
கீழே ஒரு மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு வச்சுங்கிறான்.
கூப்பிடுற அந்த தட்டு மணிக்கு
ஏ பத்தா பூந்து வரா பாரு, இங்கிட்டு பூந்து வரா பாரு.
தஞ்சம் தாயே,
அவ இப்ப எங்க இருக்கிறா தெரியுமா?
போ பார்க்காதம்மா, உக்காருங்க. நோ அவளை பார்க்காத, இங்க பாரு நீ. போ
தஞ்சம் தாயே,
போ.
நான் ஏன்டா பாக்குறேன்?
சரணாகதி பத்மாவதி.
தாயே. அம்மா
வாக்காதவளா
நீ அம்மா அடிக்கிறியாட்ரா டேய்.
தஞ்சம் தாயே.
ஏ அதுனா
மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
பாக்காதா
மத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
தலை மேல உட்காந்து காலத்துக்கு வெயிடா.
தஞ்சம் தாயே, உந்தன் தாய்
இந்த மஞ்சள் பூசணிக்காய்
அம்மா, உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துங்கள் அம்மா.
எங்கடி வாழ்த்துங்க? கை அப்படி வைக்காத, கை ஏன் அப்படி வைக்கிறீங்க?
போட்டு அவளை விட்டாத.
எதிரி மேல மேல
அம்மா இரு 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 இரு, போட்டு அடிக்கலாம். இரு இரு, அம்மா போட்டு அடிக்கலாம். இந்த கோயிலில் கூட கடை வர சொல்ல மாலை போட்டு தான் பாரு.
என்னது கை தட்டுறீங்க?
இப்பாட்டி இப்பாட்டி கும்பிடுப்பா.
ஓ
இப்போ அது எங்க அம்மாவுக்கு இந்த சால்வை நான் பொண்ணாடி வாங்கிக்கிறேன்.
இப்ப நான் உன்னை போடுறேன், கை தட்ட சொல்றியா? ஏ எடுறாத, சி அவ மேல போடுறதுன்னா என்ன உனக்கு சவுண்ட் ஒன்று டிஃப்ரெண்டா வருது? உள்ள வா, நீ மேக்கப் பண்ணி விட்றவா? என்ன டிஃப்ரெண்டா வருது?
ஆயாது
என்ன
போடு கும்புறாங்களா? போடு போடு போடு, இன்னும் போடு.
அட்ரா அவளை பொறுமையாடுறா.
ஐயோ
எப்படா அந்த மஞ்சள் வந்துச்சு?
ஏய் கை ஆயிக்கிறியா?
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு
ஏ புட்றா,
என்ன யார் நானா?
உன்னாலே. நான்
ஏன் வேற யாரு
மோ
காத்திருப்பேன்
செட்டிங் அம்மா கை பாரு, செட்டிங்
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக, உயிர் போனாலும் உன் பாசம் போகாதே, உயிர்
விட்றா.
பொடி மோ என்னம்மா புடி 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 என்ன பிடிக்குது புடி புடின்னு சொன்னான ஒரு எவ்வளோ தான் புடி புடி.
போனாலும் பாசம் போகாதே. அந்த நம்பிக்கைத்தான், அந்த நம்பிக்கைத்தான் உள்ள வச்சிருக்கேன்.
ஆ
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரச்சி ஆசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளை முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை, பாவம் இந்த பூமிக்கு
உங்க தாலி அறுத்து மூஞ்சி மேல வந்து
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம்
ஐயோ
ஐயோ
நீயேதான்.
நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
தலையிற தடை
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஏ என்னது
நான் சத்தியமா
என்ன ஒரிஜினல் வச்சுக்கிறேன். டேய் அட்ரா அட்ரா வாடா.
சத்தியமா நான் இருப்ப உன்னோடு, உயிர் போனாலும் உன் பாசம் போகாதே, உயிர் போனாலும் உன் பாசம் போகாதே.
தப்பு சத்தம் கேக்குது.
அந்த நம்பிக்கைத்தான்,
ஏய் வேற இல்லை, இவங்க தான் வாங்கி ஆகணும்.
அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ளே வச்சிருக்கேன்.
இல்லைன்னா நான் தப்பு மூச்சு கடிக்க முடியல.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்னும் நீரச்சி ஆசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லை, பாவம் இந்த பூமியில்.
போட்டு குமுறாவல போட்டு குமுறா குமுறா குமுறா.
டேய் ஓதே அவளை.
I am a boxer, I am a dancer.